Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழும் மலரும் கிச்சனில் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் மலர் வந்துட்டு, என்ன தமிழ் உன் புது வாழ்க்கையை தொடங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மலரு கேட்கவும், அட ஏன்க்கா நீங்கள் வேற, நேற்று நான் ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் ரூமில் பூவெல்லாம் போட்டு ரொம்ப அலங்காரம் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்கிட்ட ரொம்ப நெருக்கமாகவும் அன்பாகவும் பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பந்தான் பார்த்து அம்மாச்சி கிட்ட இருந்து ஃபோனும் வந்துச்சு. இவரும் பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி மாசமா இருக்கிற நேரத்துல பொண்டாட்டி கிட்ட நெருக்கமா இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி சொல்லவும், அதை கேட்டதும் அவரு ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட இருந்து தள்ளியே இருந்தாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அட என்ன தமிழ், நீ சேது ஐயா கூட புது வாழ்க்கையை தொடங்கினா தானே நீ சொன்ன பொய்ய உண்மையாக்க முடியும். இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் போச்சுன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும் தமிழ். வயிறு பெருசாகலைன்னா எல்லாரும் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லவும், அதான்க்கா எனக்கும் தெரியல, வீட்டில் இருக்கிற எல்லாரும் நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் உண்மையிலேயே மாசமா இல்லைன்ற விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறும்னு எனக்கு தெரியல. இப்போந்தான் ரொம்ப மாசத்துக்கு அப்புறமா அவர் என்கிட்ட ரொம்ப நெருக்கமாகவும் அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்காரு. இப்பந்தான் பழைய சேது மாமாவை நான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன மறுபடியும் வெறுத்துவாருன்னு பயமா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்க சேது வேகமா வாராரு. தமிழு தமிழு இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடவும், என்னங்கன்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னங்க என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கேட்கவும், ஆஹா அதெல்லாம் நாளைக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அட சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கேட்கவும், நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், முக்கியமான இடமா, அது என்ன இடங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. ஆஸ்பத்திரிக்கா, ஆஸ்பத்திரிக்கு எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆஸ்பத்திரிக்கு எதுக்கா, உனக்கு இப்போ அஞ்சாவது மாசம்ல நீ சின்னம்மா கூட சேர்ந்து போய் மூணாவது மாசம் ஸ்கேன் எடுத்தல, அதுக்கப்புறம் அஞ்சாவது மாசம் ஸ்கேன் எடுக்கணும்ல, அஞ்சாவது மாசம் ஸ்கேன்ல தான் குழந்தையோட உருவம்லாம் தெரியுமா நான் கேள்விப்பட்டேன், அதனால நாளைக்கு அஞ்சாவது மாசம் ஸ்கேன் போய் எடுத்துட்டு வந்துருவோம், உனக்கு இப்போ அஞ்சாவது மாசம் தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், தமிழ் பார்த்தா திரு திருன்னு முழிச்சிட்டு, ஆமாங்க அஞ்சாவது மாசம் தான் நடக்குது, ஆனால் ஓயாமெல்லாம் ஸ்கேன் எடுக்க வேண்டாங்க, ஓயாமல் ஸ்கேன் எடுத்தா குழந்தைக்கு ஆபத்தாயிரும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மழுப்பவும் இங்கே மோகனா வந்துட்டு பதட்டத்தோட, சேது சேது நான் வேணா நாளைக்கு தமிழ் கூட போய் ஸ்கேன் எடுத்துட்டு வாரேன், நீ எதுக்குப்பா வீணா அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அட என்ன சின்னம்மா, போன தடவையாவது தமிழ் மேலே நான் கோவத்தில் இருந்தேன், அதனால் நான் போன தடவை வரல, போன தடவையே நான் வந்திருக்கணும், இந்த தடவை தான் தமிழ் மேலே இருந்த கோவம் எல்லாம் எனக்கு போயிடுச்சுல, குழந்தையும் எப்படி இருக்குன்னு நானும் பார்க்கணும்ல, ஸ்கேன் பண்ணும்போது ஹஸ்பண்டெல்லாம் உள்ளே இருக்கலாம்னு சொன்னாங்க, அதனால் நான் வாரேன் சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்கே மோகனாவால் எதுவுமே பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கவும், அட என்ன சின்னம்மா ஸ்கேன் எடுக்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்கள் முகத்துலேயும் சந்தோஷம் இல்லை, தமிழ் முகத்துலேயும் சந்தோஷம் இல்லை, ஏன் இப்படி ரெண்டு பேரும் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்கே தமிழ் வந்துட்டு, அது இல்லைங்க, இப்போ எதுக்கு ஸ்கேனு, நம்ம வேணா அடுத்த மாதம் போய் ஸ்கேன் எடுத்துக்கிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடுத்த மாதம் எதுக்கு எடுக்கணும், இந்த மாதமே, அதுவும் நாளைக்கே எடுத்துட்டு வந்துடுவோம், நீ எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நாளைக்கு நீ நான் சின்னம்மா மூணு பேருமே ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், போய் ஸ்கேன் எடுக்கிறோம், ஸ்கேனில் நான் எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே தமிழ் வந்துட்டு மோகனா கிட்ட, அத்தை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், தெரியலையே தமிழ், நாளைக்கு எப்படினாலும் ஆஸ்பத்திரிக்கு போய் தான் ஆகணும், நான் இப்போவே டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன், அவங்க கிட்ட நாளைக்கு நான் சேது நீ எல்லாம் செக்கப்புக்கு வாரம்னு சொல்லி வைக்கிறேன், அவங்க கையில் காலில் விழுந்தாவது சேது நம்புகிற மாதிரி பொய் சொல்ல சொல்லுவோம், ஆனால் கூடிய சீக்கிரமே இந்த பொய்யை உண்மையாக்குறது உன் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.